திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேருந்து நிறுத்தம் அருகில் ஆயிரம் கோடி டாஸ்மாக்கில் ஊழல் செய்ததை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் செய்ய வந்த பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை வீட்டிலிருந்து வரும் வழியிலேயே காவல்துறையினர் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டதை கண்டிக்கும் வகையிலும் உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் வடமதுரை மேற்கு ஒன்றிய தலைவர் சுதாகர் தலைமையில் வடமதுரை கிழக்கு ஒன்றிய தலைவர் தர்மராஜ் மற்றும் கலை கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் எம் சி சண்முகம், வடமதுரை மேற்கு ஒன்றிய முன்னாள் தலைவர் நாகராஜ் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் விடுவிக்க கோரியும் ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை வடமதுரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். அப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரம் கோடி ஊழல் செய்த சாராய அமைச்சரே பதவி விலகு என்று நிர்வாகிகள் அனைவரும் கோஷமிட்டபடியே கைதாகினர்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
ஆமா, அப்படியே நடந்து போயிடலாம். எதுக்கு போய் வண்டியில? ஆமா.
பாரத் மாதா கே
பாரத் மாதா கே பாரத் மாதா கே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே. கைது செய், கைது செய்,
சாராய அமைச்சரை கைது செய், சாராய அமைச்சரை கைது செய், சாராய அமைச்சரை கைது செய், சாராய அமைச்சரை கைது செய்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
மாநில தலைவரை விடுதலை செய்.
கைது செய், கைது செய்.
சாராய அமைச்சரை கைது செய்.
கைது செய், கைது செய்.
சாராய அமைச்சரை கைது செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
மாநில தலைவரை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
மாநில தலைவரை விடுதலை செய். பாரத் மாதா கே பாரத் மாதா கே. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, வருங்கால முதல்வர் அண்ணாமலை.